வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் ஆளில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஒரு வீடியோ கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடவு முதல் அறுவடை வரைக்கும் எந்த பருவத்துக்கு எந்த உரம் கொடுக்கலாம், எந்த உரம் கொடுத்தா சிறப்பாக இருக்கும், எந்த உரத்தை போட்டால் நம்ம அதிகப்படியான மகசூல் பெறலாம் அப்படின்றத அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சொன்ன வரைக்கும் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக்கை போட்டுருங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்க்கற போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடி உரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில விவசாயிகள் பார்த்தீங்கன்னா டிஏபி போடுவாங்க, சில விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் போடுவாங்க. ஸோ இது ரெண்டுத்துல எந்த உரம் சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஏபி ஃபர்ஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18% நைட்ரஜனும் 46% பாஸ்பரஸ் சத்தும் இருக்குது. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நடவு வயலில் பாஸ்பரஸ் சத்து அதிகமாக தேவைப்படாது. அதிகமாக பாஸ்பரஸ் சத்து கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிகள் வந்துடும். பாசிகள் வந்துச்சுன்னா சரிவர வயலுக்கு ஆக்சிஜன் கிடைக்காது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மகசூல் கிடைக்கும், பயிரும் நல்லா இருக்குது. இதுவே நீங்கள் ஃபேக்டம்பாஸ் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20% நைட்ரஜன், இதில் பார்த்தீங்கன்னா 2% நைட்ரஜன் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுல சீக்கிரமாக பச்சை கட்டிக்கும். அது மட்டும் இல்லாமல் பாஸ்பரஸ் சத்து இதில் 20% இருக்கிறதுல உங்களுக்கு அதிகப்படியான பாசிகள் பிடிக்காது. அதனால நெல் வயலுக்கு நல்லாவே ஆக்சிஜன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சல்பர் சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13% இருக்குது. ஸோ இது உங்களுக்கு ஒரு சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் நடவு செய்த மூன்றாம் நாள் தெளிக்க வேண்டிய களைக்கொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சூப்பர் ரேசர்னு சொல்லக்கூடிய மூன்றாவது நாளே நீங்கள் தெளிச்சிடணும். நடவு செய்த 3 நாட்களில் தெளிக்க வேண்டும். விதையிலிருந்து முளைத்து வரும் களைகள் வந்து அறவே கட்டுக்குள்ள வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நெல் வயலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இது வந்து ஏற்படுத்தாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு செலக்டிவ் ஹெர்பிசைடு தான். செலக்டிவ் ஹெர்பிசைடுனா என்னன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிர்களுக்காகவே, நெல் பயிருக்காகவே தேர்ந்தெடுத்த ஒரு களைக்கொல்லி அப்படின்னு சொல்றது தான் செலக்டிவ் ஹெர்பிசைடு. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது கவுன்சில் ஆக்டிவ். இது பார்த்தீங்கன்னா இதுவும் செலக்டிவ் ஹெர்பிசைடு தான். ஸோ அது ஒரு களைக்கொல்லி, இது ஒரு களைக்கொல்லி. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் மூன்றாவது நாள் நீங்கள் கம்பல்சரியாக தெளிச்சிடலாம். மூன்றாவது நாளுக்கு மேலே நம்மளுக்கு களைகள் அதிகமாக வந்துருச்சு, ஸோ 15வது நாள் வரைக்கும் களைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சில் ஆக்டிவ் பயன்படுத்தலாம். 3 நாட்கள் இருந்து 15 நாட்கள் வரைக்கும் பயன்படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணிலையும் கலந்து போடலாம், இல்லைன்னா ஜிங்க் சல்பேட்லையும் கலந்து போடலாம். முளைத்து வரும் களைகளும் இது பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தும். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 கிராம் வரைக்கும் வரும். ஸோ கவுன்சில் ஆக்டிவ் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே ஸ்ப்ரேவும் பண்ணலாம். நீங்கள் மூன்றாவது நாள் இந்த சூப்பர் ரேசர் போடாமல் கூட நம்ம இந்த கவுன்சில் ஆக்டிவை இந்த மண்ணிலையோ இல்லை மாட்டு தொழு உரத்துலையோ இந்த மாதிரி கலந்து நீங்கள் போட்டுடலாம். போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முளைந்து வரும் களைகள் வந்து 15 நாள் வரைக்கும் நீங்கள் முளைந்து இப்போ சின்னதாக முளைச்சிருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இலை 3 இலை இருக்கிற களைகள் கூட செத்துரும். அது மட்டும் இல்லாமல் ஜிங்க் சல்பேட் நெல் வயலுக்கு எதற்கு பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் வந்து கேட்கறாங்க. ஸோ ஜிங்க் சல்பேட் ஏன் மூன்றாவது நாள் போடணும், ஜிங்க் சல்பேட் வந்து நெல் பயிருக்கு ரொம்பவே அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே அவசியம். இப்போ பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் எப்படி அவசியமோ அதே மாதிரி நம்ம நட்ட நெல் பயிருக்கு ரொம்பவே அவசியம் பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்பேட்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 10 கிலோ போட்டாவே போதுமானது. இதில் எதெல்லாம் கலந்து போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணல்லையும் மட்டும் இல்லாமல் மாட்டு கழிவுகள், அப்புறமேட்டு எம்சென்ட்னு சொல்லக்கூடியதில் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கலந்து போடலாம். அது மட்டும் இல்லாமல் நெல் வயலுக்கு தாய்ப்பால் மாதிரி சொன்னது தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது கவுன்சில் ஆக்டிவ்ல கலந்து போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நிறைய விவசாயி கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் கவுன்சில் ஆக்டிவ்ல போடலாம். நீங்கள் சூப்பர் ரேசர் போடாமல் கவுன்சில் ஆக்டிவை கூட இந்த ஜிங்சல் பெட்டு கலந்து போடலாம். அது மட்டும் இல்லாமல் 15ஆம் நாள் போடக்கூடிய உரத்தில் நம்ம எந்தெந்த உரம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பர்சனலாக எந்த உரம் போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, urea, Imara, humic acid plus VAM, இது 4 மட்டும்தாங்க போட்டேன். நம்ம பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா ரித்திகான்னு சொல்லக்கூடிய நெல் நடவு பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை இந்த பக்கத்தில் இருக்க இந்த வேமு, ராலி கோல்டு, இந்த சாரல், அதுக்கப்புறம் இந்த பக்கெட் குருணை எல்லாம் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எதெல்லாம் கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்ச பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தாண்டு இருக்கிற பேட்டர்ன் தான் யூரியா, இமாரா, ஹியூமிக் ஆசிட், வேம். இது நாலும் கலந்து போட்டாவே போதும், உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் பெறலாம். பயிரும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும், அதிகப்படியான தூர்கள் கட்டும். அது மட்டும் இல்லாமல் 15 நாள் டு 25 நாட்களில் நீங்கள் என்ன உரம் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு யூரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 கிலோ, ஹியூமிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 98% இருக்கிறத போட்டு வாங்கி போடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோ. வேம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ பேக்லேயும் இருக்குது, 4 கிலோ பக்கெட்லேயும் இருக்குது. நீங்கள் ஏக்கராவுக்கு பேக்கில் வாங்கினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ போதும். நீங்கள் இதுவே பக்கெட்டில் வாங்கினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கிலோ. ரெண்டுமே ஒரே ஒரு வேலைப்பாடுகள் தான் செய்யும், ஒரே கண்டென்ட் தான். இது வந்து நன்மை செய்யும் பூஞ்சான். அது மட்டும் இல்லாமல் இமாரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கராவுக்கு 4 கிலோ போடணுங்க. இமாரா தாங்க இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான். இது வரைக்கும் நம்ம நட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இன்னியோட பார்த்தீங்கன்னா 70 நாள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நம்ம ஒரே மருந்து கூட ஸ்ப்ரே பண்ணல. அது மட்டும் இல்லாமல் பக்கெட் குருணை நீங்கள் போடணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த குருணை வேணாலும் போடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட ஆட் பண்ணி போட்டாலும் போடலாம். இல்லை அந்த ஒரு ஏக்கருக்கு சொன்ன இந்த யுமிக்கு, இமாரா, வேம், அப்புறம் மட்டும் இது போட்டு போடலாம் அப்படின்னு பண்ணிக்கலாலும் நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது நீங்கள் எது போட்டாலும் உங்களுக்கு பயிர் நல்லாவே இருக்கும். ஸோ நம்ம போட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea, humic acid 1 kg வேமு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இமாரான்னு சொல்லக்கூடியது 4 கிலோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்டு கொஞ்சம் அதிகமாக தான் போகும். இருந்தாலும் உங்களுக்கு பயிரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிர் நல்லா இருக்கும், எந்த ஒரு நோய் தாக்குதலும் இருக்காது, நல்லாவே இருக்கும், அதிகப்படியான தூர்கள் கட்டும். அப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை உரம், இது பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயி கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 15ஆம் நாள் உரம் கொடுத்துட்டோம் ஐயா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பயிர் வந்து அப்படியே இருக்குது, இரண்டாம் நிலை உரம் தரலாமா அப்படின்னு நிறைய விவசாயிகள் கேட்குறாங்க. குறுகிய கால பயிராக இருந்தால் இரண்டாம் நிலை உரம் அறவே தவிர்த்துருங்க. நீங்கள் அப்படி போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான புகையாகணும், இளைய சுருட்டு வந்துடும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ரொம்பவே மகசூல் பாதிக்கும். சில விவசாயிகள் சொல்கிறாங்க இதெல்லாம் நான் பண்ணிட்டேன், எனக்கு வந்து மகசூல் ரொம்ப கம்மியாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தவறுகள்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு மகசூல் கம்மியாக வருது. குறுகிய கால ரகம்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாள்லேருந்து ஒரு 110 நாளுக்குள்ளே விளையக்கூடிய ஒரு நெல் ரகம் எல்லாமே குறுகிய கால நெல் ரகம். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் இரண்டாம் நிலை உரம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்க தேவையில்ல. அது மட்டும் இல்லாமல் நடுத்தர வயதுடைய பருவங்களில் நடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவே நம்ம 130 நாள்லேருந்து ஒரு 145 நாள் உள்ள வயலில் இருக்கிற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இரண்டாம் நிலை கண்டிப்பாக உரம் கொடுத்தே ஆகணும். அதுவும் நீங்கள் அதிகமாகலாம் தர தேவையில்ல. ஒரு மிதமான யூரியா பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோ வீதம், ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ வீதம் எங்கேயாச்சும் தெரிகிற மாதிரி பரவலாக வீசுங்க. யூரியாவை தவிர்த்து நீங்கள் அமோனியா போட்டால் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் நிலை உரம், இதுதாங்க ரொம்பவே முக்கியமான ஒரு பருவம்னு சொல்லக்கூடியது. மூன்றாம் நிலை உரத்தை பற்றி நான் ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வந்து அந்த லிங்கை போடுறோம், நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்துருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு மூன்றாம் நிலை உரம் என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் கேட்குறாங்க. ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அமோனியம் சல்பேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 50 கிலோ போடலாம். அது மட்டும் இல்லாமல் பொட்டாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 கிலோலேருந்து ஒரு 35 கிலோ வரைக்கும் போடலாம் ஒரு ஏக்கருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது எப்போ போடலாம், எப்போ கொடுத்தா நம்மளுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் கேள்வி. ஸோ இதை நம்ம எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிரில் நம்ம தொண்டை உருட்டும் பருவம், அதாவது தண்டுகள் வந்து தடிப்பாகும், குண்டாகும். ஸோ அந்த பருவத்தை பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக கதிர் ஒரு டயத்தில் போடக்கூடாது. கதிர் வர்றதுக்கு முன்னாடியே அந்த தொண்டை உருட்டும் பருவம்னு சொல்லுவாங்க. அந்த பருவத்தில் நீங்கள் கரெக்டாக இதை போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேலை செய்யும். பொட்டாஸ் போடுறதுல என்ன ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் நெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலராக இருக்கும், கோல்டன் கலரில் இருக்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து கொண்டு போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை பை எடுத்துகிட்டு போனீங்க, ஃபுல்லாக தச்சுட்டு போனீங்க 75 பேக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே அல்றமாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் வரும். அது மட்டும் இல்லாமல் கீழே உங்களுக்கு பயிர் வந்து சாயாது. அது மட்டும் இல்லாமல் அமோனியம் சல்பேட் நைட்ரஜன் சத்துக்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவாக தர்றதால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் அதிகமாக தந்துச்சுன்னா தான் இதே யூரியா போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்துக்கள் 46% இருக்கிறதால உங்களுக்கு அதிகப்படியான சத்துக்கள் அப்போ வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. நைட்ரஜன் சத்துக்கள் அளவாக இருந்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் நெல் வயலுக்கு அதிகப்படியான நோய் வாய் தாக்குதலிருந்து கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நடவு நட்டு 80 நாள் ஆகுதுங்க.
இன்னையோட பார்த்தீங்கன்னா.
இந்த நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணோன்றதை நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு சம்மரி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 7 பாயிண்ட் கவர் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிங்க் சல்பேட் போட்டாச்சு மூன்றாவது நாள். இரண்டாவது பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டே 3ல நம்ம ஹெர்பிசைட், அதாவது சூப்பர் ரேசர்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லி தெளிச்சிட்டோம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 to 15 நாளில் நீங்கள் கவுன்சில் ஆக்டிவும் ப்ளஸ் இந்த ஜிங்க் சல்பேட்டும் நம்ம மூன்றாவது நாளே நீங்கள் கலந்து போட்டாலும் ஓகே. நீங்கள் அப்படி போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சில் ஆக்டிவ் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும், அதனால் கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாலாவது பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டே 15வது நாள் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூமிக் ஆசிட் வேம் இமாரான்னு சொல்லக்கூடியது இது நாலும் கலந்து போட்டோம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சாவது பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45வது நாள் நம்ம என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் டியூரேஷன்னா உங்களுக்கு அமோனியம் சல்பேட் ஒரு 30 கிலோ போடுங்க. இப்போ ஷார்ட் டியூரேஷன், அதாவது 100 நாளுக்குள்ள விளையும் நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாள் 110 நாளுக்குள்ள விளையிற நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அமோனியம் சல்பேட் போட வேண்டாம். நீங்கள் 100 நாளுக்கு மேலே 145 நாள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மிடில் ஏஜ்னு சொல்லுவாங்க, இரண்டாம் நிலை உரத்தை நீங்கள் கொடுக்கலாம். ஆறாவது பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் 50 கிலோ, பொட்டாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 கிலோ நம்ம வந்து இப்போ போட்டோம் ஒரு ஏக்கராவுக்கு. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பாயிண்ட் ஏழாவது point big day harvesting date, அதாவது அறுவடை காலம். இது வரைக்கும் நம்ம பண்ணதெல்லாம் நம்ம சொல்லியாச்சுங்க. இது வரைக்கும் நம்மளுக்கு பயிர் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை, நல்லாவே இருக்குதுங்க. சீட் ஜெர்மினேஷன் பேடி க்ரோத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேஜ் வைஸாக பிரியும். ஃபர்ஸ்ட் வந்து கிளைக்கும் பருவம், அப்புறமேட்டு தொண்டை உருட்டும் பருவம், அதுக்கப்புறம் கதிர் பருவம், அதுக்கப்புறம் ஹார்வெஸ்டிங் அறுவடை பருவம். அதேமாதிரி 4 பருவங்கள் இருக்குது. ஸோ இந்த 4 பருவத்திலே நம்ம என்னென்ன உரம் கொடுக்கலாம், எந்தெந்த மாதிரி செயல்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாங்க நெல் சாகுபடியில் ராஜாங்க. இந்த 4 பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் எப்போல்லாம் கொடுக்கணும், எந்த வகையில் கொடுக்கணும், எந்த ஸ்டேஜில் கொடுக்கணும், எந்த காலங்களில் கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம். ஸ்டேஜ் ஆஃப் ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த்தாங்கால் விட சொல்ல முளைச்சி வரும். முளைச்சி இந்த மாதிரி தாங்க ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நாற்று பிடுங்கி நடுற டைமில் அந்த டைமில் நடும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாளில் நீங்கள் நடவு போட்டுருங்க. எந்த ஒரு நெல் நட்டா இருந்தாலும் சரி, 25வது நாள் நீங்கள் நெல் நடவு பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை பார்த்து இது வரைக்கும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.